இறைமக்கள் சீர்கேடான காரியங்களை சிந்தித்து சிதைந்தழியாது காத்திட, மனுமக்களுடனே வாசம் புரிந்திட, மண்ணுமான் ஆவல் கொண்டிட, பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்கிட, தாசன் மோசேயை பணித்திட, வாசஸ்தலத்தின் மாதிரியின்படியே செய்திட, உற்சாகமாய் மனப்பூர்வமாய் ஈகை புரிபவனிடத்தே காணிக்கை பெற்றிட பணித்தாரே. சீத்தி மரம் இழைத்து பெட்டியொன்று உருவாக்கி கனகம் கனகாமிர்தம் கொண்டே உள்ளும் புறமும் மேவி இலகின பொன்னிழைத்து கிருபாசனம் உருவாக்கிட பணித்தாரே. பணிந்தவன் பணிவுடன் செவி கொடுத்தவனாயிருந்தனனே. அந்தோ அது தம்மை நம்பி வந்தோரை அணைக்கும் கிருபாசனம். மாசனத்தை அருள் செய்யும்படி என்றன் தேவன் எழுந்தருளி வந்தமர்ந்திடும் சிம்மாசனம் இதுவே. அதன் மீதினில் கிருபாசனத்தை நோக்கியபடியுள் கேருபீன்கள் இரண்டையும் உருவாக்கிட பணித்தாரே. மலையில் மாதிரியை கண்டவன் மனதில் பதித்து கொண்டனனே. சீத்தி மரம் இழைத்து மேசையொன்று புனைத்திட பணித்தாரே. ஆ அது சந்நிதியில் நித்தமும் சமூக தப்பங்களை ஏந்தி கொள்ள மகா தாதிழைத்த மேசையொன்றும் தூப கரண்டிகள், கிண்ணிகள், பானபலி கரகங்கள், வட்டில்கள், பற்றகற்றிகள், பனிமுட்டுகள் யாவும் இலகின பொன்னிழைத்தே உருவாக்கிட பணித்தாரே. பணிந்தவன் பணிவுடன் செவி கொடுத்தவனாயிருந்தனனே. இலகின பொன்னிழைத்தே அறு கிளைகளுடை குத்து விளக்கொன்று உருவாக்கிட பரம கருத்தன் பணித்தாரே. குத்துவிளக்கோ ஒரே அடிப்பு வேலையாய் செய்திட ஆறு கிளைகளினூடே மொக்குகள் பழம் பூவென எழில் கோலம் பூண்டிட வாதுமை கொட்டை கொப்பாய் செய்திட ஏழு தகழிகளோடு இடித்து பிழிந்த ஒளிவ எண்ணெய் கொண்டே சந்நிதானத்தில் அந்தி முதல் சந்தி வரை எரியூட்ட பணித்தாரே. மலையில் மாதிரியை கண்டவன் மனதில் ஏற்றி அந்தப்படி உருவாக்கிட எச்சரிக்கையாயிருந்தனனே. நான் வகை நூலிழைத்து தசமுடை மூடு திரைகள் இழைத்திடவும் விசித்திர வேலைப்பாடுடை கேருபீன்களை இழைத்திடவும் மேடம் மயிருடை மூடு திரைகள் பத்தொன்றும் சிவப்பு கடா தோளுடை மூடு திரையொன்றும் தகசு தோளுடை மூடு திரையொன்றும் கூடாரத்தை மூடிட உருவாக்கப்பட்டதே.
இந்நான்வகை மூடு திரையினூடே பொன் வெண்கல கொக்கிகளையும் உருவாக்கிட பணித்தாரே. மலையில் மாதிரியை கண்டவன் மனதில் பதித்து கொண்டனனே. சேத்தி மரமிழைத்து இலகின பொன்னிழைத்து மேவியே எண்ணிக்கையாம் நாற்பான் எட்டு பலகைகளோடு வாசஸ்தலத்தை அழகாய் நிறுத்திட ஒன்பான் ஆறு வெள்ளி பாதங்களும் தாழ்பாள்களோ தசமுடை ஐந்தும் உருவாக்கிட உன்னதர் பணித்தாரே. மலையில் மாதிரியை கண்டவன் மனதில் பதித்து கொண்டனனே. வாசஸ்தலத்தில் இரு பிரிவுடை ஸ்தலங்கள் உண்டே. பரிசுத்த ஸ்தலமும் மகா பரிசுத்த ஸ்தலமும் மாமே. இவ்விரு ஸ்தலத்தை நான்வகை நூலிலே கொண்ட திரைச்சீலையினூடே பிரிக்கப்பட்டதே இவ்விரு ஸ்தலங்களே. மா பரிசுத்த ஸ்தலத்துள் பெட்டியும் பெட்டி மீதின் கிருபாசனம் வீற்றிருக்க உத்தரவானதே. வருஷத்தில் ஓர் தினமே திரையினூடே பிரதான ஆசாரியன் இறைமக்கள் பாவத்திற்காய் செந்நீர் தெளித்து நிவிர்த்தி செய்ய பணித்தாரே. மாதேவன் வாசம் செய்யும் ஸ்தலமே மா பரிசுத்த ஸ்தலமே. சீத்தி மரமிழைத்து வெண்கல தகட்டினால் மேவியே பலிபீடமதை உருவாக்கிட பணித்தாரே. கொம்புகளும் அவ்வண்ணமே உருவாக்கணுமே. மா பரிசுத்தமுள் பீடமே இது கர்த்தரின் பலிபீடமே. இப்பீடமதை தொடுபவைகள் பரிசுத்தமாகுமே. இதன் அருகே காணிக்கையிட வேணுமே. ஊனமான பலிகள் நிராகரிக்கப்படுமே. தேவ அக்கினியை இறங்கி தகனிக்குமே. பண்டிகையின் பலிகள் கொம்புகளில் கட்டப்படணுமே. ஆசாரியர்கள் மாத்திரமே பணி செய்யணுமே. மலையில் மாதிரியை கண்டவன் மனதில் பதித்து கொண்டனனே. வாசஸ்தலத்திற்காய் பிரகாரம் அதை உருவாக்கிட பணித்தாரே. நாற்றிசைக்கும் நல்லளவு அருளி பிரகாரம் அதை உருவாக்கிடவும் கனகாமிருதம் கொண்டிழைத்த கொக்கிகளும் பூண்களும் உருவாக்கிட பணித்தாரே. பணிந்தவன் பணிவுடன் செவிமடுத்து கேட்கிறவனாயினானே. சேத்தி மரமிழைத்து இலகின பொன்னினால் மேவிட தூபபீடமதை உருவாக்கிட பணித்தாரே. பணிந்தவன் பணிவுடன் பணிகளின் மாதிரியை உற்று கவனித்தனனே. தூபபீடமதின் கொம்புகளும் ஏக வேலைப்பாடுடையதாய் இருக்கணுமாமே. உருக்கொண்ட தூபபீடம் சுமக்கப்பட சீத்தி மரமிழைத்து தண்டுகள் உருவாக்கி இலகின பொன்னிழைத்து மூடணுமாமே. கிருபாசனத்துக்கு முன் திரைச்சீலை அண்டையிலே வைத்திடணுமாமே.
அந்தி சந்தி விளக்கேற்றும் போது தூபம் காட்டப்படணுமாமே. தூயவரின் ஸ்தலத்தில் நித்தியமாயிடும் நித்திய தூபம் இதுவே. அந்நிய தூபம் வருகை புரிதல் கூடாதே. வருஷத்தில் ஓர் தினத்தில் ஆசாரியன் பாவ நிவாரண செந்நீரிட்டு பிராயச்சித்தம் செய்வதே ஆசரிக்க உத்தரவு பெற்றானே. ஆசரிப்பு கூடாரமதின் ஆசாரிய ஊழியம் புரிந்திட ஆரோனை ஆயத்தப்படுத்திட தாசனை பணித்திட்டாரே. ஆசாரியன் அணிந்து கொள்ள பரிசுத்த வஸ்திரங்களை உண்டு பண்ண ஆவியால் நிரம்பின விவேகமுடை இருதயமுள்ள யாவரோடும் பகிர்ந்தே ஆசாரிய உடை செய்யப்பட வேண்டிய விதத்தை விவரித்ததை என்னவென்பேன். உபாத்தியன் மாணாக்கனுக்கு எடுத்துரைப்பது போலவே எல்லையிலான் பரிசுத்த வஸ்திரங்களை உண்டு பண்ண உரைத்தாரே. நான் வகை நூலிழையோடு பசும்பொன் நூல் இழைத்து ஏபோத்தை உண்டு பண்ணவும் இரு தோள் துண்டு மீதினில் இரு முனைகளும் இணைக்கவும் விசித்திர கச்சையை பண்ணவும் இரு கோமேதக கற்கள் எடுத்து பன்னிரண்டு கோத்திரத்தார் நாமமதை வெட்டி பொன் குவளையினுள் பதிக்கவும் ஏபோத்து தோள்கள் மீதினில் இரு கற்கள் ஞாபக குறியாகவும் நான் வகை நூலிழைத்து விசித்திர வேலை கொப்பான நியாயவிதி மார்பதக்கம் உருவாக்கவும் மார்பதக்கமதில் உச்சிதமான கற்கள் பதித்து பன்னிரண்டு கோத்திரத்தார் நாமமதை முத்திரை வெட்டாய் வெட்டவும் மார்பதக்கத்திலே ஊரிம் தும்மியும் வைக்கவும் ஏபோத் கீழங்கி இளநீள நூலிழைத்து செய்யவும் இரண்டிகை நூலிழைத்து நெய்த பொன்மணியும் மாதளம் பழமுமாக தொங்கவும் இலகின பொன்னெடுத்து கர்த்தருக்கு பரிசுத்தம் என முத்திரை வெட்டி பாகையின் முகப்பிலே கட்டவும் விசித்திரமான உள்ளங்கி பாகை உண்டாக்கவும் இடைக்கச்சையதை சித்திர தையல் வேலையாக பண்ணவும் ஆரோன் புத்திரர் நால்வருக்கும் இடையங்கி இடைக்கச்சை குல்லாக்கள் உண்டு பண்ணவும் சணல் நூலிழைத்து சல்லடங்கள் உண்டு பண்ணவும் ஆரோனும் அவ்வோன் குமாரர் நால்வரும் கூடாரத்திற்குள் பிரவேசிக்கும் போதும் பலிபீடத்தண்டை சேரும் போதும் துர்சா காணாதிருக்க தரித்திடல் வேண்டுமாமே. இதுவே இவ்வைவருக்குமான மகிமையும் அலங்காரமுமான பரிசுத்த வஸ்திரங்களின் மாதிரி இதுவே. மலையில் மாதிரியை கண்டவன் மனதில் பதித்து கொண்டனனே.
ஆசாரிய ஊழியம் செய்ய அவ்வைவரை பரிசுத்தப்படுத்தி தண்ணீர் கொண்டு கழுவி காளை மேஷம் இரண்டிகை கொண்டு சந்நிதானத்தில் அடித்து செந்நீர் தெளித்து ஆசாரியனுக்கான பலியிட்டு பாவ நிவாரண பலி, சர்வாங்க தகன பலி, அசைவாட்டப்படும் காணிக்கை, சமாதான பலி இடணுமாமே. பலிபீடத்தை தொடுகிறதெல்லாம் பரிசுத்தமாகுமே. தலைமுறைதோறும் செலுத்தப்படணுமே. நித்திய சர்வாங்க தகன பலி இதுவே. இஸ்ரவேல் புத்திரருள் வாசம் பண்ணுவேனே, அவர்கள் தேவனாயிருப்பேனே என்றாரே. ஆசரிப்பு கூடாரத்துள் பிரவேசிக்கவும் பலிபீடத்தண்டையில் சேரும் முன் தண்ணீரில் சுத்தம் பண்ணிக்கொள்ள பின்னே செந்நீர் தெளித்திட வெண்கல பாதங்களுடைய வெண்கல தொட்டியொன்று உருவாக்கிட பணித்தாரே. ஆசரிப்பு கூடாரத்தில் ஒரு வேர்கொண்டு உருவாக்கப்பட்ட பணிமுட்டுகள் யாவும் மா பரிசுத்தமாயிருக்க பரிசுத்த அபிஷேக தைலம் வேண்டுமே. அவைகளை தொடுகிறதெல்லாம் பரிசுத்தமாகுமே. ஐவகை பரிமள வஸ்து கொண்டு துப்புரவான பரிசுத்த தூப வர்க்கம் உருவாக்கி அவையுள் சிறிதாய் எடுத்து பொடித்து பெரிதாய் மணம் கமழ ஆசரிப்பு கூடாரத்திற்கும் சாட்சி சந்நிதிக்கும் முன் வைத்திடணுமே. இது மனுபுத்திரருக்கானதல்லவே, இது இறையோனுக்கானதுவே. இதற்கொப்பாய் செய்கிறவன் இல்லாது போவானே. ஆ, இது மா பரிசுத்தமானதுவே. இறையோன் இறைதாசனை நோக்கி, இவ்விடத்தில் இவ்வினோதமான வேலைகளை செய்யவும் விசித்திரமான வேலைப்பாடுடை பணிகளை யூகித்து புரிந்திடவும் ஞானமும் புத்தியும் அறிவும் பெற்றோனை யூதா வம்சத்தானே பெசலெயேல் என்னும் மனிதனை தேவ ஆவியினால் நிரப்பினேனே. ஆசரிப்பு கூடாரத்தையும் அவ்வப்பணிமுட்டுகளின் பணியையும் பணிவன்புடன் செய்வானே என்றாரே. பரிசுத்த ஓய்வு நாளை ஆசரித்திடு என்றே பரம கருத்தன் பணித்தாரே. இறையோன் இட்ட பணிகளை இதயத்தில் ஏந்தியவனாய் தேவனுடைய விரலினால் எழுதப்பட்ட கற்பலகைகள் இரண்டினை கரங்களில் ஏந்தியவனாய் கர்த்தரை தொழுதேகினானே. அவ்வண்ணமே நானும் சிரம் தாழ்ந்து பணிந்தேனே. இவ்வண்ணம் கர்த்தரின் கலத்தில் நான். ஆமேன்.